பிறரை பற்றி உன்னிடம் குறை கூறுபவர்களை பற்றி நீ எப்பொழுதுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்ன காரணம் தெரியுமா? ஒரு நாள் உன்னை பற்றி பிறரிடம் போய் குறை கூறுவார்கள். இது நடக்கக்கூடாது என்றால் நீங்கள் அவர்களை பற்றி எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருங்கள். நமக்கு நாம் தாம் என்பதை ஒரு கட்டத்தில் வாழ்க்கை நமக்கு உணர்த்தி விடுகிறது. பசி அடங்கிய பின் கிடைக்கும் உணவும் மனம் வெறுத்த பின் கிடைக்கும் அன்பும் ஒரு நாளும் பயனற்றது. உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை முடிவு செய்து கொள். திட்டத்தை உருவாக்கிக் கொள். உன் முழு உழைப்பையும் கொடு. முயற்சியோடு செயற்படு. வெற்றியை பெறு. பின்னர் சிரித்துக்கொண்டே அமைதியாக இருக்க பழகுங்கள். நீயாக மாறுவதே நிரந்தர மாற்றமாகும். கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் தான் நாங்கள் பிறந்திருக்கின்றோம். குறைகளை சொல்ல அல்ல. தவறு என்றால் கற்றுக் கொடுங்கள், சரி என்றால் கற்றுக்கொள்ளுங்கள். இதுதானே சரி.